வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு, ஒரு முன்னணி வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 8th படித்தவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் அதாவது பெண்களுக்கு 18 வயசுலேருந்து 32 வயசு உள்ள இருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் அதாவது ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட் அதாவது பெண்களுக்கு ஒரே ஒரு ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 16,200 வரைக்கும் இருக்கும். இது போக வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கான ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் 3,500 வரைக்கும் கிடைக்கும். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.